அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். இந்த ஜக்காத்துல் fitr நாம் கொடுக்கணும் என்று சொன்னோம். அதனுடைய அளவு என்ன? இதனுடைய அளவு வந்து சா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சா கொடுப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமிழிலிருந்து, பேரித்தம்பழம், கோதுமையிலிருந்து ஒரு சா ஜக்காத்துல் fitr கொடுக்க வேண்டும் என்று, ramadan உடைய மாதத்தை ramadan உடைய ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக்கினார்கள். இந்த hadees ல, இது அல்லாத பல hadees கள்ல சா உணவை கொடுக்க வேண்டும், சா தம்ரு கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கிறது. அந்த சா என்று சொல்லக்கூடியது என்னண்டா, நம்ம பொதுவாக எல்லாரும் விளங்குறதுக்கு நாலு முத்துகள். நாலு முத்துன்னா என்ன? ஒரு நடுநிலையான ஒரு மனிதன், ஒரு பெரிய பெரிய அதாவது ரொம்ப உயர்ந்த கை மிகவும் விரிந்த ஒரு மனிதரும் அல்ல, சிறிய அளவு கை உள்ளவரும் அல்ல, நடுத்தர அளவுள்ள ஒருவருடைய இரண்டு கைகளாலும் அந்த இரண்டு கைகளும் நிறைந்து நாலு முறை அள்ளி போடக்கூடிய அளவுக்கு பேர் தான் ஒரு சா. ஒண்ணுக்கு பேர் முத்து. இந்த நாலு முத்துகள் சேர்ந்ததுதான் ஒரு சா. இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே கொடுக்கப்பட்ட அந்த ஜகாத்துல் ஃபித்ருடைய அளவு. இதை இன்றைக்கு அறிஞர்கள் இதனுடைய அளவு நாம் இன்றைய இன்று நாம் இந்த சா எல்லாம் நாம கொடுக்கறது இல்லை. சா என்பது அளப்பது. இதை நிறுவையிலே நாம் இன்று எல்லா பொருட்களையும் வாங்கி வித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிறுவையில் பார்க்கும்போது ரெண்டே முக்கால் கிலோ கிட்டத்தட்ட, இதெல்லாம் கிட்டத்தட்ட நாம் ஒரு பேணுதலுக்காக ஒரு மூணு கிலோ, இந்த ரெண்டரை ரெண்டே முக்கால் என்ற அளவுகள் சொல்றாங்க. ஷேக் இப்னு பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்கள் சொல்றாங்க, மூணு கிலோ கொடுத்தோம் என்று சொன்னால் அது ஒரு பேணுதலாக இருக்கும். ஆகவே நாம் சொன்ன நம்முடைய நம்முடைய வீட்டில் ஐந்து பேர் இருந்தால் இந்த ஐந்து பேருக்கும் நம்ம ஒவ்வொரு சா பிரகாரம், அதாவது ஒரு ஒரு ஒருவருக்கு மூணு கிலோ பிரகாரம் ஐந்து பேர் இருந்தால் எத்தனை கிலோ வரும்? பதினைந்து கிலோ. அப்ப பதினைந்து கிலோ அரிசி கொடுக்க வேண்டும். நாமெல்லாம் அரிசி சாப்பிடக்கூடியவங்க, சோறு சாப்பிடுறவங்க. ஆகவே பதினைந்து கிலோ அரிசி. அதுவும் எப்படிப்பட்ட அரிசி? நடுத்தர அரிசி. நீங்க தரம் உயர்ந்தது கொடுத்தால் பரவாயில்லை, நல்லது. ஒரு இபாதத்தை நாம சிறப்பாக செய்ய வேண்டும் என்று நம்ம ஜக்காத்தில் பித்ர கொடுக்கிறோம், இது யாருக்கு கொடுக்கிறதானே என்று தரம் குறைந்த அரிசி கொடுக்க கூடாது. நாங்க ஆகக்கூடிய லெவலும் இல்ல, உயர்ந்த தரம் இல்லாமலும் ஆக தாழ்ந்த தரம் இல்லாமலும் நடுத்தர தரத்தை கொடுக்கணும். நீங்க உயர்ந்த தரத்தை கொடுத்தால் அது மிக சிறந்தது. அல்லாஹ்வுடைய இபாதத்தை நீங்கள் சிறப்பாக செய்திருக்கிறீர்கள். ஆகவே இதை இன்ஷா அல்லாஹ் நிறுவையில மூன்று கிலோ என்று வைத்துக் கொள்வோம். இதில் சின்ன வித்தியாசங்கள் இருக்கலாம். அந்த கருத்து முரண்பாடுகள் இங்கு நாம் பேச வரவில்லை. நாம் ஒரு பேணுதலுக்காக மூன்று கிலோ என்று வைத்து இன்ஷா அல்லாஹ் கொடுப்போம்.
இது நாம் அளவையில் சொல்லக்கூடிய அளவு. இன்ஷா அல்லாஹ் இந்த முறையில இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுப்போம். இன்ஷா அல்லாஹ் இதை நிறைவாக செய்வோம். இதனுடைய நன்மையை அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக நாம் பெற்றுக்கொள்வோம். allah அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட முறையில் இதை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.